அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மேகி நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். டூ மினிட்ஸில் ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது தேவையான பொருள் மேகி வந்து ஒரு பதினஞ்சு ரூபா பாக்கெட் நாலு எடுத்துருக்கோம். ஜீரகம், வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா. இந்த மசாலாவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா உப்பு ஒரு அரை டீஸ்பூன், கொத்தமல்லி, கருவேப்பிலை. முட்டை வந்து இப்போ ஒரு ஆறு ஆறு முட்டை எடுத்திருக்கோம். அஞ்சு முட்டை எடுத்திருக்கோம். பொடியாக நறுக்கினா தக்காளி, அஞ்சு பீன்ஸு, ஒரு குடம் மிளகா மிளகா ஒன்று எடுத்திருக்கோம். ரெண்டு கேரட்டு, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், இவ்வளோ தாங்க. எண்ணெய் சேர்த்துருக்கோம். தண்ணி வந்து ஒரு சும் ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கோம். நல்லா எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாக மேகி பாக்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மசாலா இருக்கும். ஓகேங்களா? அந்த மசாலா போட்டுடலாம். இன்றைக்கி நாங்கள் சவுதியில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேகி தான் அடிக்கடி காலைல காலைல டிஃபன் அதிக அதிகமாக செய்வோம். ஏன்னா உடனே ஆகிடுதுங்களா, உடனே ஃபாஸ்ட் ஆகிடுதுங்களா, அதனால் வேலை இருக்கும். அதனால அது சீக்கிரம் சவுதியில் இருக்கும்போது அதான் அப்பப்போ செய்வோம். இல்லை எண்ணெய் சூடாகிடுச்சு. ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுடலாம். அது பொடியாக நறுக்கினா வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஒரு கேரட் ரெண்டு பீஸு போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குடமிளகா ஒன்று எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா அதையும் போட்டுடலாம். அடுத்தது பீன்ஸு அஞ்சு இதை போட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டங்க சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃப்ரை ஆகட்டும். கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துலாம். பொடியாக நறுக்குன்னா தக்காளி சேர்த்துட்டு தக்காளி சும்மா ரெட்டு கலர் சூப்பராக அருமையாக இருக்குது. நீ தக்காளி தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கோம். வீட்டு மிளகா ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா அரை டீஸ்பூனு. இந்த மேகி வந்து மசாலா பேக்கெட்டில் வரும், அந்த மசாலா போட்டிருக்கோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் க்ளீனாக அதை வருங்க. இந்த கலக்கி விட்டு நம்ம அந்த முட்டையை சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டில். ஓகேங்களா? முட்டை வந்து பாருங்கள், இந்த முட்டை சேர்த்துக்கலாம். இப்போது முட்டை வந்து பாருங்கள், நீங்கள் தேவைப்பட்டால் முட்டை சேர்த்துங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு முட்டை சேர்க்குறேங்க. முட்டை மேகி மசாலா. ஓகேங்களா? ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துடலாம். நீங்கள் தேவையில்லை முட்டை இல்லாமல் கூட செய்யலாம். ஓகேங்களா? தேவைப்பட்டால் சேர்த்துக்க முட்டை, தேவையில்லை சாப்பிடாதவங்களா இருந்தால் சேர்க்க தேவையில்லை.
அஞ்சு முட்டை ஊற்றியாச்சு. இப்போ அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிங்க இதை. முட்டை மேகி ஸ்பெஷல் இன்றைக்கி. இந்த முட்டை வந்து நல்லா வந்து லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ரெடி ஆகிடுச்சு. தண்ணி வந்து ரெண்டு கிளாஸ் ஊற்றிடலாங்க. ஓகேங்களா? ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டோம். அதை கொதிச்ச உடனே மேகி சேர்த்துடலாம். ஓகேங்களா? மேகி வந்து நாலு பாக்கெட் எடுத்துருக்கோம். அப்படியே உடச்சி போட்டுடலாம். ரெண்டாக உடச்சி போட்டுடலாங்க. ரெண்டாக உடச்சா போதுமாக இருக்கும். உங்களை போட்டாச்சு. அப்படியே தண்ணி முங்குற அளவுக்கு அமுத்தி விட்ருங்க. தண்ணி முங்குற அளவுக்கு க்ளீனாக வந்து அமுத்தி விட்ருங்க. உடனே கொஞ்சம் தீயை கம்மியாக வச்சுங்க, சிம்மில் வச்சுங்க. ரெண்டு நிமிஷத்தில் க்ளீனாக ரெடி ஆகிடும். ஓகேங்களா? லைட்டாக ஒரு கலை களி கொடுங்க. அவ்வளோதாங்க. உப்பு காரெலாம் வந்து ஃபஸ்ட்லேயே பார்த்தோம், கரெக்டாக இருந்தது. ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? லைட்டாக கலக்கி விட்ருங்க. ஜாஸ்தி கலக்காதீங்க, லூடுல்ஸ் வந்து உடஞ்சி நீட்டாக இது உடஞ்சிரும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இறக்கிடலாம். ஓகேங்களா? சூப்பராக கமமான அருமையான டேஸ்ட்டில் எக் மேகி செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? நீங்களும் இதை போய் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வேணால் முட்டை போட்டு செய்யுங்க, முட்டை வேணால் முட்டை போடாமல் செய்யுங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வரல இந்த லைக் ஷேர் பண்ணுங்கள். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே எடுத்து சூப்பராக சாப்பிட்றலாம் இப்போ. ஓகேங்களா? நீங்களும் இதே போல் லூடை செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேங்களா? சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்னு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட், சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் எப்படின்னு சொல்லுங்கள். அது ரெண்டு நிமிஷத்தில் கொஞ்சம் க்ளீனாக வேலை ஆயிடுச்சு. நாங்கள் சவுதியில் இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி சீக்கிரம்னா அதை அடிக்கடி தான் செய்வோம். ஓகேங்களா? நானும் இங்கே வந்து ரொம்ப நாளாக செய்யவே இல்லைங்களா, இன்றைக்கி தான் செய்திருக்கேன். ஓகே காய்ஸ், இவ்வளோ டேஸ்ட் எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே அது பார்த்தீங்கன்னா கரெக்டான முறையில் இருக்குது.